திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கிற புயல், மழை, வெள்ள பாதிப்பு வரலாறு காணாத ஒரு பேர் இழப்பாகும். மக்கள் இன்னும் அந்த துயரத்திலிருந்து மீள முடியாமல் அவதியுற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சிகள், கட்சி சாராத அமைப்புகள் என்று அனைத்து தரப்பாரும் இறங்கி தங்களால் இயன்ற பொருள் உதவிகளை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் நேற்றும் இன்றும் ஏறத்தாழ 6000 பேருக்கு தலா 1000 ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறோம். எங்களால் இயன்ற அளவுக்கு ஆங்காங்கே மற்ற பகுதிகளிலும் நிவாரணப் பொருட்களை கட்சியின் சார்பிலே வழங்கி வருகிறோம். இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாடு முதல்வர் கோரியபடி 21,000 கோடி பேரிடர் நிவாரண நிதியை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாளை நாங்கள் நடத்துவதாக இருந்த ஆர்ப்பாட்டம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவை ஒட்டி ஜனவரி 4ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறோம். மேலும் வாக்குப்பதிவு எந்திரம், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் கூடாது, மீண்டும் வாக்குச்சீட்டு முறையே வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி அதே நாளில் தோழமை கட்சி தலைவர்களும் பங்கேற்கிற வகையில் ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கிறோம். சென்னையில் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்கிறேன். காங்கிரஸ், இடதுசாரிகள் கட்சிகளின் சார்பிலும் தலைவர்கள் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு மிகுந்த துயரம் அளிக்கிறது. அது தமிழ்நாட்டு மக்களுக்கு நேர்ந்த பேர் இழப்பாகும். அவருடைய திருவுடலுக்கு இன்று மாலை 6 மணி அளவில் நான் அஞ்சலி செலுத்த இருக்கிறேன்.
சார், ஒன்றிய நிதியமைச்சர் வந்து தூத்துக்குடியில பார்வையிட்டாங்க. ஆனா வந்துட்டு மௌனமாவே போயிட்டாங்க. எந்த ஒரு அறிவிப்பும் எதுவுமே அறிவிக்கல.
ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெறுங்கையோடு வந்து மக்களை பார்த்துவிட்டு போயிருக்கிறார். அதிலும் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஏரல் பகுதிக்கு செல்லவில்லை என்று மக்கள் குமுறுகிறார்கள். அதேபோல் காயல்பட்டணம் பகுதியைச் சார்ந்த மக்களும் நிதியமைச்சர் தங்கள் பகுதிக்கு வருவார் என்று எதிர்பார்த்து ஏமாந்து விட்டோம் என்று சொன்னார்கள். அவர் வந்து மக்களை பார்வையிட்டு ஆறுதல் சொன்னார் என்பது நமக்கு ஆறுதல் அளிக்கிறது என்றாலும் பாஜக தரப்பிலிருந்து அவர் மூலமாக எந்த நிவாரணப் பொருளையும் வழங்கவில்லை என்பது ஏமாற்றம் அளிக்கிறது. இந்த பேரிழப்பை பேரிடர் என்று அறிவிக்க வேண்டும். அவ்வாறு அறிவிக்க முடியாது என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூறியது உள்ளபடியே வருத்தம் அளிக்கிறது.